வழமை போல இம்முறையும் தமிழர் திருவிழாவை முடக்கிவிடலாம் என்ற நோக்கத்துடன் தமிழ் விரோத கும்பல்கள் சிங்கள பேரினவாத அமைப்புகளுடன் இணைந்து மூர்க்கத்தனமான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் தமிழர் திருவிழாவை முடக்கிவிடலாம் என்ற நோக்கத்துடன் செயற்பட்டு வருகின்ற இந்த தமிழ் விரோத கும்பல்களை துணிகரமாக எதிர்கொண்டு வெற்றிகரமாக தமிழர் திருவிழாவை கனடிய தமிழர் பேரவை நடாத்தி வருகின்றார்கள். புலம்பெயர் நாடுகளில் இயங்கி வரும் தமிழ் அமைப்புகளுடன் ஒப்பிடுகையில் தமிழ் சமூகம் சார்ந்த அரசியல், பொருளாதார மற்றும் தமிழரின் இருப்பு சார்ந்த காத்திரமான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வரும் ஒரு அமைப்பாக கனடிய தமிழர் பேரவை இருந்து வருகிறது. 2009ற்கு முன் தமிழீழ விடுதலை புலிகளின் போராட்டத்திற்கு முழு ஆதரவுடன் செயற்பட்ட புலம்பெயர் அமைப்புகள் பல போராட்டம் மௌனிக்கப்பட்ட மறுகணம் முதல் இன்று வரை என்னவானார்கள், என்ன செய்கிறார்கள் என்று எதுவுமே தெரியாத நிலையில் இருக்கிறார்கள். கனடாவிலும் தாயகத்திலும் 2009ற்கு முன்னரும் சரி பின்னரும் சரி தம்மாலான வலுவானதும் காத்திரமானதுமான செயற்திட்டங்களை தொடர்ச்சியாக செய்வதில் கனடிய தமிழர் பேரவை முதன்மை வகிக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அவ்வாறு இயங்கி வரும் அமைப்பினை முடக்கும் நோக்கத்துடன் சில தமிழ் விரோத கும்பல்கள் களமிறங்கியிருப்பது மிகவும் மனவருத்தம் அளிக்கும் செயலாகவும் தமிழினம் ஒரு ஆபத்தான தளத்தில் பயணிக்கிறதோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்துகின்றது. தமிழர் திருவிழா ஒரு பெருவிழாவாக தமிழர்கள் செறிந்து வாழும் புலம்பெயர் தேசமெங்கும் அல்லது அதன் சில பகுதிகளில் தமிழ் அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு நடாத்தப்பட்டு வருகின்றது. கனடாவில் குறிப்பாக மொன்றியல், ஒட்டோவா, டொரண்டோ என இந்த நிகழ்வுகள் நடந்து வருகின்றது. கடந்த 10 வருடங்களாக மார்க்கம் வீதியை மறித்து 2 நாள் நிகழ்வாக கனடிய தமிழர் பேரவை வெற்றிகரமாக தமிழர் திருவிழாவை நடாத்தி வருகின்றார்கள். இது மாத்திரமின்றி தமிழ் மரபு திங்களாம் தை மாதத்தில் அநேக பொங்கல் விழாக்கள், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மற்றும் தாயகத்தில் முன்னாள் போராளி மற்றும் மாவீரர் குடும்பங்களின் பொருளாதார மேம்பாட்டை முதன்மை நோக்காக கொண்டு மாவீரர் நாள் நினைவேந்தல்களையும் மாத்திரமின்றி நிதிசேர் நடைபயணம் மூலம் தாயகத்திலும் கனடாவிலும் நிலை பேறான செயற்திட்டங்களை, குறிப்பாக கடந்த வருடம் மலையகத்தில் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட பாடசாலை ஒன்றிற்கு கட்டடம் அமைத்து கொடுத்தது, அதற்கு முன்னைய ஆண்டுகளில் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை ஏற்படுத்தியது என வருடா வருடம் கனடிய தமிழர் பேரவையின் நிகழ்ச்சி நிரலில் நிரந்தர நிகழ்வுகளாய் இவைகள் அமையப்பெற்றுள்ளன. இவை தவிர கருப்பு ஜூலை நினைவேந்தல், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையத்துடன் வருடா வருடம் இணைந்து தமிழர் தீர்வுக்கான செயல் அமர்வுகளில் பங்கு பெற்றுதல், குறிப்பாக யுத்தம் உச்ச நிலையில் இருக்கும் போதே மேற்படி மனித உரிமை ஆணையத்துடன் இணைந்து இலங்கை அரசின் இனவழிப்பு போருக்கு எதிராக செயற்பட்டதனூடாக இலங்கை அரசிற்கு கடும் அழுத்தத்தை ஏற்படுத்திய அமைப்பாக கனடிய தமிழர் பேரவை இருந்து வந்துள்ளது. இதன் காரணமாக மகிந்த ராஜபக்ச அரசாலும் பின்னர் கோத்தபாய அரசாலும் 2014 மார்ச் மாதமும் பின்னர் 2021 மார்ச் மாதமும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலில் கனடிய தமிழர் பேரவை இணைக்கப்பட்டது. ஓசோன் லேடி மற்றும் சன்சி கப்பலில் வந்த புகழ் இடக்கோரிக்கையாளர்கள் கனடிய அரசால் பயங்கரவாதிகளாக முத்திரை குத்தப்பட்டிருந்த வேளை ஒரே ஒரு தமிழ் அமைப்பாக கனடிய தமிழர் பேரவை அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கியதோடு அவர்களுக்கு வேண்டிய தொலைத்தொடர்பு வசதிகளையும் அவர்களை கனடாவிற்குள் உள்வாங்குவதற்கான அனைத்து வேலைகளிலும் ஈடுபட்டிருந்தது. தவிர கனடிய பூர்வக்குடிகளுடன் இணைந்து செயற்திட்டம், சர்வதேச மகளிர் தினம், வடகிழக்கு பொருளாதார அபிவிருத்தி மையத்தை உருவாக்கி அதன் மூலம் தாயகத்தில் பல ஆக்கபூர்வமான நிகழ்வுகளை நடாத்துவது தவிர பல தமிழ் அடையாளங்களை கனடாவிலும் நிறுவுவது என எண்ணிலடங்கா செயற்திட்டங்களை கனடிய தமிழர் பேரவை வருடா வருடம் செய்து வருகிறது.
It's my pleasure to be here to, as a member of G.U. Pope's family, to say thank you to the Canadian Tamil Congress and the Tamil people of Canada for honoring him, but really honoring the community and the incredible richness of Tamil culture.
தமிழர் திருவிழா முடக்கப்படுமாயின் வெற்றியடையப் போவது தமிழ் விரோத கும்பல்களும் சிங்கள பேரினவாத அரசும் அது சார்ந்த அமைப்புகள் மாத்திரமே. தோல்வியடையப் போவது என்னவோ தமிழர்கள்தான். காரணம், தமிழர் திருவிழாவின் முதன்மை பங்காளிகளாக கனடிய அரசு இருப்பதுடன் 2 நாள் பெரும் தெருவை மறித்து இந்த நிகழ்வை சிறப்புற நடத்துவதற்கு அவர்கள் ஒத்துழைப்பும் வாய்ப்பையும் தருகின்றார்கள். இது தடைபடுமானால் பிறிதொரு தடவை இந்த வாய்ப்பு எமக்கு கிட்டுமா என்பது கேள்விக்குறி. ஒருவேளை முடக்கப்பட்டு விட்டால் இந்த இனத்திற்கு கிடைத்த பெரும் அவமானமாக இது அமைந்துவிடப் போகின்றது. தமிழர் பெருவிழாவினூடாக நூற்றுக்கணக்கான தமிழ் வியாபாரிகள், தமிழ் ஒப்பந்தக்காரர்கள் பயனடைகிறார்கள். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வருவாய் ஈட்டுகிறார்கள். இது தவிர இதுவரை காலமும் பல்லாயிரம் தமிழ் கலைஞர்கள் பங்கு பற்றியிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கில் இளையவர்கள் தொண்டர்களாக வேலை செய்திருக்கிறார்கள். 10 வருடமாக வெற்றிகரமாக நடைபெற்று வந்து கொண்டிருந்த இந்த நிகழ்வினை முடக்குவதன் மூலம் தமிழர்கள் ஒரு பலவீனமடைந்த இனமாக மாற்ற விளைகிறார்களோ என்ற கேள்வியும் இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற சந்தேகமும் எமக்குள் எழுகின்றது. தமிழரின் பாரம்பரிய பண்பாட்டு நிகழ்வுகள் அரங்கேறும் தளமாய் தமிழர் திருவிழா காணப்படுகிறது. அதைவிட ஆற்றல் மிகு தமிழ் படைப்பாளிகள் மற்றும் கலைஞர்களுக்கு மேடையை ஏற்படுத்தி கொடுக்கும் இடமாகவும் தமிழர் திருவிழா அமைகிறது. லட்சம் தமிழர்கள் ஒன்று கூடி தம் அன்பை பரிமாறவும் உறவுகளை வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பான தளமாகவும் இயந்திரமாய் இயங்கி வரும் எம்மவருக்கு ஒரு இளைப்பாறும் இடமாகவும் இந்த தமிழர் திருவிழா இடம்பெறுவது மறுக்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. தமிழர் திருவிழாவை முடக்குவதற்கு அதன் ஏற்பாட்டாளர்களான கனடிய தமிழர் பேரவையை எதிர்க்கும் தமிழ் விரோத கும்பல்கள் முன்வைக்கும் முதன்மையான காரணியாக Mullivaikkal நினைவு தூபி தொடர்பில் கனடிய தமிழர் பேரவையின் நிலைப்பாடு என்ன என்பது. முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி அமைப்பது தொடர்பான முன்னெடுப்பு தொடங்கிய காலம் முதல் இன்று வரை தமது முழுமையான ஆதரவை கனடிய தமிழர் பேரவை நல்கி வருகிறது. கடந்த வருடங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி அமைப்பு குழுவினருக்கு பிரத்யேக இடத்தையும் தமிழர் திருவிழாவில் வழங்கியிருந்தது. குறிப்பாக முள்ளிவாய்க்கால் நினைவு தூவி அமைப்பு குழுவினரின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இற்றளவும் அதன் ஆதரவு அமைப்பாக கனடிய தமிழர் பேரவை இருந்து வருகிறது. அடிப்படை ஆதாரமற்ற பொய்க்குற்றச்சாட்டு மூலம் ஒரு அமைப்பினை முடக்க முனைவது தமிழ் இனத்திற்கு எதிரான பேராபத்தாகவே எம்மால் பார்க்க முடிகிறது. எது எவ்வாறாயினும் கடந்த 10 வருடங்களாக 3 வெவ்வேறு கனடிய அரசின் ஆதரவுடனும் டொரண்டோ நகர சபையின் ஆதரவுடனும் வெற்றிகரமாக நடைபெற்று வந்த தமிழர் திருவிழா இம்முறையும் நடைபெறும் என கனடிய தமிழர் பேரவையினர் அறியத் தருகின்றார்கள். கற்றறிந்த தமிழ் பேரின மக்கள் ஒவ்வொருவரும் விழிப்பாயிருங்கள், ஒற்றுமையாக செயற்படுங்கள். யார் சரியானவர்கள் என்று சீர்தூக்கி பார்க்கும் அறிவும் ஆற்றலும் எமக்குள் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இறுதியாக நடத்துங்கள். இது உங்கள் மேடை, உங்கள் நாக்கு, எது வேண்டுமானாலும் பேசுங்கள். உங்கள் சுவர், உங்கள் தூரிகை, எதை வேண்டுமானாலும் வரையுங்கள். உங்கள் அரசு, உங்கள் அதிகாரம், எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் நாளை காலத்தின் விமர்சனம் உங்கள் பிணங்களையும் தோண்டி எடுத்து வந்து தூக்கில் போடும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அது கவிப்பேரரசின் நாளைய தீர்ப்பு. வணக்கம். நான் உங்கள் வால்மேகம் ஜெயச்சந்திரன். நன்றி.